வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடியான காட்சி. இதை பாருங்கள், இதுதாங்க இந்த பெரம்பு சேர் ஊஞ்சல்லாம் வீடுகளில் போட்டுருக்காங்களா, அப்புறம் குழந்தைங்களை படுக்க வைக்கக்கூடிய பேபி ஊஞ்சல், இந்தமாரி மொத்தமாக உற்பத்தியாளர்களை எங்கே வாங்குறதுன்றதை நேரடியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எமது tamil thozhil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினம் இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து கொள்ளிடம் அந்த மாரி ஊரை தாண்டி அடுத்தது தைக்கால்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த ஊர் முழுவதும் இரண்டு புறமும் இந்த பெரம்பு மூலப்பொருளை கொண்டு தயாரிக்கக்கூடிய வீட்டு உபயோகப் பொருள்கள் அதிகமாக இருக்குதுங்க. நேரடியாக உற்பத்தி பண்ணி இங்கே விற்கிறதுனால விலை கம்மிங்க. இதற்கு பயன்படக்கூடிய அந்த மூலப்பொருளான பெரம்பு வந்து மலேசியா, அந்தமான், அஸ்ஸாம் போன்ற பகுதிகளிலேருந்து மொத்தமாக வர வைக்கப்பட்டு இங்கே கைவினை கலைஞர்கள் மூலமாக விதவிதமாக தயாரிக்கப்படுதுங்க. சாதாரணமாக நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண மாடல் ஊஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரம். அதாவது இது ஒன்லி ஹோல்சேல், ரீட்டைல் விலை அதிகங்க. ரீட்டைலுக்கும் கொடுக்குறாங்க, சில்லறை விலைக்கும் கொடுக்குறாங்க. பணம் அனுப்பிச்சிங்கன்னா பார்சல் மூலமாக உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜு. இதுதாங்க அதை தயார் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த பிரம்பை ஒரு சூடுபடுத்தி என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாரி வளைச்சி கையால் தாங்க செய்கிறாங்க முழுக்க முழுக்க. இந்தமாரி சோஃபா செட்டெல்லாம் செட்டாக வாங்கினேன்னா இருபதாயிரம், பதினஞ்சாயிரம். இதுமாரி பசங்க ஆடக்கூடிய இந்த சேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுபா, எண்ணூறுபா. இந்தமாரி சோஃபா செட்டு இது வந்து இருபதாயிரரூபாங்க. அந்த டீப்பாய் எல்லாம் சேர்த்து இருபதாயிரரூபாங்க. இந்தமாரி பல்வேறு பொருட்கள் இருக்குங்க. துணி வைக்கிற ரேக்கு, அலங்கார பொருட்கள், எல்லா வகையான பொருட்களும் இங்கே விதவிதமாக தயார் பண்ணி விற்றுருக்காங்க. வெளியூரில் இந்த பொருட்களை வாங்கி விற்கிறவங்க நேரடியாக இவங்ககிட்ட தொடர்பு கொண்டு மொத்தமாக வாங்கி உங்கள் ஊரில் விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. இவங்களோட முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்லி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஹோல்சேல் தாங்க. மொத்த விலை ரேட்டு நேரடியாக போய் பேசிக்கிங்க. நேரடியாக போய் பேசினீங்கன்னா தான் உங்களுக்கு பொருட்களை பார்த்து விவரமாக பேசி நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்குங்க. சிங்கிள் பீஸ் வேணுன்றவங்க அதோட விலை கூடுதலாக தான் இருக்குங்க. அதாவது காட்டினா கா ஆயிரம் ரூபாய்க்கு சொல்கிற ஊஞ்சல் வந்து கூடுதலாக இருக்குங்க. பார்சல் செலவு எக்ஸ்ட்ரா.
இந்த மாதிரி விதவிதமான பொருட்கள் இருக்குங்க. ஆடு நாற்காலி, ஏகப்பட்ட பொருட்கள் விதவிதமாக. அந்த ஊஞ்சல்லே குஷன் வச்சதெல்லாம் மூவாயிரரூபா இருக்குங்க. சோபா செட்லாம் குஷன் வச்சது அது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அந்த மாரிலாம் இருக்குங்க. இது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுதுங்க இங்கேருந்து. இந்த உட்காந்துருக்க இந்த சோபா செட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூபா வருங்க. இந்த ஊஞ்சல், இந்த தொங்குற இந்த ஊஞ்சல் ஆயிரத்தி எண்ணூறுரூவா. அதிலே சாதா மாடல் ஆயிரத்தி நூறுரூவா, ஆயரூபா. எல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஹோல்சேல் விலை, ரீட்டைல் விலை கிடையாதுங்க, சில்லறை விலை இல்லை. மீண்டும் சொல்கிறேன். இந்த ஊஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா வருங்க. இதிலே குஷன் வச்சது மூவாயிரரூவாங்க. இந்த மாதிரி பெயிண்டிங் அடித்து நல்லா தரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விலை கூட. நீங்கள் நேரடியாக விவரங்களுக்கு ஃபோன் நம்பர் தரேன். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி மொத்தமாக வாங்கி உங்கள் பகுதியில் வியாபாரம் பண்ணலாம். சில்லறையாக வேண்டுன்றவங்களும் இங்கே வாங்கிக்கலாங்க. இதிலே பல வகையான பிரம்புகள் இருக்குங்க. தரம் உள்ளதும் இருக்குது, தரம் இல்லாததும் இருக்குது. அது பொருளுக்கு தகுந்த மாரி அது அவங்க தயார் பண்ணி விற்கிறாங்க. தரமான பிரம்புன்னா அது விலை கூடங்க, அது நீண்ட நாட்கள் உழைக்கும். இது எல்லாமே கையால் செய்கிறது தாங்க. இங்கே ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறார் பாருங்கள். இந்த மாதிரி உட்காந்துருக்கக்கூடிய அந்த ஸ்டூலு, ஊஞ்சல், இது கையால் பின்னுறாரு பாருங்கள் இந்த ஊஞ்சல். இந்தமாரி ஐட்டங்கள் எல்லாமே இங்கே நேரடியாக அவங்க உற்பத்தி பண்ணுறாங்கங்க. உற்பத்தி பண்ணுறதுனால இங்கே கிடைக்கிற ரேட்டு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அது உத்தரவாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற அந்த மூலப்பொருள் வந்து தரமான மூலப்பொருளுங்க. மற்ற பகுதிகள்லையும் இதை தயார் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொருள் பயன்படுத்துகிற பொருள் உள்நாட்டில் இங்கே கிடைக்கிற பிரம்புனால் தயார் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது வந்து அந்தளவு ஒரு நீண்ட நாட்கள் உழைக்காதுன்றாங்க. இவங்க வாங்கிறது எல்லாமே அந்தமான், அஸ்ஸாம், மலேசியா இந்த மாரி வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணி அதை நல்லா நேர்த்தியாக தயார் பண்ணி இங்கே காட்சி பொருளாக வச்சு விற்கிறாங்கங்க. காரில் வரவங்க சிதம்பரத்தில், மாயவரம், இந்தமாரி நாகப்பட்டினம், இந்தமாரி பகுதிகளில் காரில் வரவங்களே டெய்லி இவங்ககிட்ட நேரடியாக வாங்கிக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறதுக்கு இவங்க மொத்தமாக வாங்கினீங்கன்னா வாகனத்தில் ஏற்றி அனுப்புகிறாங்க. ஒன்று ரெண்டுன்னு சில்லறை விலைக்கு வாங்கினீங்கனாலும் பார்சல் சர்வீஸ் மூலமாக உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்கங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வித்தியாசமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா காலத்தின் சூழ்நிலையால் சில தொழில்கள் அழிஞ்சிக்கிட்டே போகுதுங்க. ஆனால் இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையில் திருப்பியும் பழைய இதை ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தமாரி சேரில் நம்ம உட்காரும்போது நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால தான் நமக்கு பிரச்சனைகள்லாம் வருது. இந்தமாரி சேரில் உட்காரும்போது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியும் தரும். அக்கு பஞ்சர் மாரி அங்கங்கே இது அழுத்தி இது பண்ணுறதுனால ரத்த ஓட்டங்கள் சீராகி இந்த நோய் நொடிகள்லாம் சீக்கிரம் வராமல் நம்ம நீண்ட நாள் வாழ்க்கை நடத்துறதுக்கு இந்த பிரம்பு ஆன மூலப்பொருளால் ஆன இந்த உபகரணங்கள் நமக்கு ரொம்பவே பயன்படுதுங்க.
ஆகவே நீங்கள் உங்கள் ஊரில் இந்த கடையை பிரத்யேகமாக இந்த மாரி பொருட்களை வச்சு விற்கிறதுக்கு ஷோரூம் மாரி செட் பண்ணி இங்கே வந்து நேரடியாக வாங்கிட்டு போய் உங்கள் ஊரில் ஷோரூம் வச்சு விற்றீங்கன்னா நல்ல லாபம் பெறலாங்க. அதிக அளவு நீங்கள் பொருட்களை வாங்கினீங்கன்னா இங்கே விலை குறைச்சி தரேன்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் வாங்குகிற பொருளை பொறுத்து இருக்குங்க. நேரடியாக போங்க, நேரடியாக போய் பொருட்களை பார்த்து பேரம் பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபோன் மூலமாக கேட்குறதெல்லாம் வந்து அந்தளவு ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு அது சூட்டபுள் ஆகாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நேரடியாக போய் பொருளை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருளோட இதுவும் தெரியும், இன்னும் கொஞ்சம் பேரம் பேசி வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இருக்குங்க. இவங்க எவ்வளோ வேணாலும் தயார் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இங்கே இது மட்டும் இல்லாமல் பாய்களும் தயார் பண்ணுறாங்கங்க. பாய்களும் மிக மலிவாக இங்கே கிடைக்குதுங்க. அந்த வீடியோ நேற்கனவே நான் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த பிரம்பு, இந்த பிரம்பு பர்னிச்சர், பிரம்பு சோபா, பிரம்பு ஊஞ்சல், பேபி ஊஞ்சல், குழந்தைங்களுக்கு படுக்கக்கூடிய ஊஞ்சல், டீப்பாய், விதவிதமான கைவினை பொருட்கள், பூஜை பொருட்களுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த இது தட்டுங்க, டீப்பாய், அதேமாரி இடியாப்பம் அவிக்கிற தட்டு, இந்தமாரி எல்லாமே இங்கே விதவிதமான மாடலில் கிடைக்குதுங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பு, ஏதேனும் தொழில் செய்யலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க தைரியமாக இந்த தொழிலை உங்கள் ஊரில் உங்கள் ப ஊரில் ஒரு பகுதியில் ஒரு கடையை பிடிச்சி இங்கே வந்து மொத்தமாக பொருளை வாங்கி அழகாக விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.